பரக்கத்தை தர்றான். அடுத்தது உறவுகளை நேசிப்பது. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப வந்து உறவுகள் வட்டம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வருது. அந்த காலத்துல எல்லாம் ஒரு குடும்பத்துல ஒரே ஒருத்தர் சம்பாதிப்பாங்க. அந்த குடும்பத்துல பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த ஒருத்தர் தான் சம்பாத்தியம். அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தை வாழ்ந்தாங்க. இல்லைங்கிற வார்த்தையே அவங்கள்ட்ட இருக்காது. ஆனா இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டுல இருந்தாலும் அத்தனை பேர் சம்பாதிக்கிறோம். ஆனா என்ன சொல்லிடுறோம்? பற்றாக்குறை. ஏன்னு கேட்டா நம்மள்ட்ட அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த மாவுள்கள் நம்மகிட்ட இல்லை. உறவுகளை நேசிக்கக்கூடிய பண்பு நம்மகிட்ட இல்லை. கணவன் மனைவிட்ட கேட்டா என்ன செய்யறது, வாக்கப்பட்டுட்டேன்ல, பொழுது போய்த்தானே ஆகணும், பாலுங்கணத்துல தள்ளி விட்டுட்டாங்கல்ல, பேயிட்ட கட்டி கொடுத்துட்டாங்கல்ல, இந்த வார்த்தைகளை எல்லாருமே நம்ம பேச பேச என்ன ஆயிரும்? மலக்குமார்கள் நம்மகிட்ட எல்லாம் ஒரு மலக்கை நியமிச்சு இவங்க என்ன பேசினாலும் ஆமீன் கூறுங்கன்னு ஒரு மலக்கை நல்லா நியமிச்சிருப்பானா. நம்ம என்ன பேசுறோம்ல அவங்க கேட்டு ஆமீன் சொல்ல மாட்டாங்களாம். எல்லா விஷயத்துக்கும் ஆமீன் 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம நல்லதை பேசினோம்டா இன்ஷா அல்லாஹ் நம்ம வெற்றியாளர்கள் ஆகலாம் இல்லையா? அப்ப உறவுகளுக்குள்ள விட்டு கொடுப்பது, உறவுகளுக்குள்ள விட்டு கொடுக்கக்கூடியவர்கள். அபுஜஹிலு கொடியவன், மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவன். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உறவினர் நரகத்துக்கு போகலாமா அப்படின்னு என்ன செஞ்சாங்க? அவனுடைய வீட்டு கதவை மூவாயிரம் தடவை தட்டினாங்களாம். மார்க்கத்துக்கு வந்திருப்பா, மார்க்கத்துக்கு வந்திருப்பா. இன்னைக்கு நம்ம கணவரை முப்பது தடவையாவது தொழுக போங்கன்னு சொல்லக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? வேலைக்கு போயிட்டு வந்திருக்காங்க, ரொம்ப அசதியா இருக்காங்க, தூங்கிட்டு போறாரு. என் புள்ள பகம் முழுக்கும் சம்பாரிச்சுட்டு வரேன். சம்பாதிப்பது எதுக்கு? சம்பாதிப்பது எதுக்கு? நம்மளுடைய உலக வாழ்க்கையை மட்டும் சரி பண்ணவா? அந்த அந்த சம்பாத்தியத்தை கொண்டு மறுமையை நேசிக்கக்கூடியவர்களாக, உறவை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறது தானே. தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவங்க உருக்கு சட்டை செஞ்சு விற்பாங்க. அந்த உருக்கு சட்டை விற்கிறத அந்த வர்ற அந்த பைசாவை மூணு பங்கா வைப்பாங்க. ஒரு பங்கு தனக்கு, இன்னொரு பங்கு உறவினருக்கு, இன்னொரு பங்கு சதக்காவுக்கு. சேமிப்பு இல்லை. தாவூது அலைஹிஸ்ஸலாம் கியாமத்து நாள் வரைக்கும் நபியுடைய பேரை நம்ம மொழிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா நாம சேமிக்கணும். சேமிப்பு இல்லாம உலகத்துல வாழ முடியாது. ஏன்னா இப்ப சொல்றாங்க, கல்லறை இருந்தாதான் சில்லறைக்கே ம-, சில்லறை இருந்தாதான் கல்லறைக்கே மதிப்புங்கிறாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பொருந்தி கொள்வானாக. அப்ப நம்ம உறவுகள் நம்மளுக்கு நிச்சயம் தேவை. உறவுகள்ல விரிசல் வந்துச்சுன்னா யார் முந்தி போய் அந்த உறவை புதுப்பிக்கிறோமோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு சொர்க்கத்துல ஒரு வீடு கட்டி தரானாம்.
இன்னைக்கு யார் சலாம் சொல்றது, யாரு போய் பேசுறது, அவங்க முகத்தை திருப்பிக்கிட்டு போயிட்டாங்க, நான் அதெல்லாம் பேச மாட்டேன் அப்படி சொல்லக்கூடிய ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம். ஆண்கள் மறந்து இருப்பாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு ரோஷம் இல்லையான்னு அவங்களை எழுப்பி விடுவோம். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் உறவுகளுக்குள்ள எந்த விரிசலும் வராம இன்ஷா அல்லாஹ் பாதுகாத்து கொண்டா அல்லாஹ்வுடைய நாட்டு பிரகாரம் நம்மளுக்கு என்ன ஆகுது, நேரடியான பரக்கத்து கிடைக்குது. அடுத்தது ஐந்தாவது, தொழுகையை வீட்டில் நிறைவேற்றுவது. தொழுகை அல்ஹம்துலில்லாஹ் ஆண்கள் இப்ப ஜமாத்தோட தொழுதுட்டு வர்றாங்க. சுன்னத்தான தொழுகைகள், நஃபிலான தொழுகைகளை வீட்டுல தொழுகிறதுக்கு பெண்கள் முயற்சி பண்ணணும். லுஹாவுடைய தொழுகையை தொழுங்க, இஸ்ராக்குடைய தொழுகையை தொழுங்க. எவ்வளவு நேரம் தொழுக போறாங்க? ஒரு லுஹாவுடைய தொழுகையை தொழுதுட்டு வியாபாரத்துக்கு போகும்போது அல்லாஹ் பரக்கத்தின் வாசலை திறந்து கொடுக்குறான். அங்கே போய் உட்காந்து ஒரு இஸ்திக்பாரை நூறு முறை ஓதிட்டு, ஒரு யாசினை ஓதிட்டு, அந்த கடை கடையில வியாபாரம் இல்லைன்னு நம்ம சொல்றதை விட, வியாபாரத்துக்குள்ள வழிமுறைகள் வேற வேற தேடுறதை விட, நம்ம அல்ஹம்துலில்லாஹ் தொழுகையை கொண்டு, திக்கரை கொண்டு, சதக்காவை கொண்டு நம்ம நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தோம்னா நிச்சயமா அல்லாஹ் பரக்கத்தை தர காத்திருக்கான். இப்ப தொழுகை வீட்டுல பெண்கள் அல்ஹம்துலில்லாஹ் இப்ப நம்ம வீட்டுல தொழுகிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த தொழுகையை ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தடவையாவது நம்ம இன்னைக்கு அஞ்சு வக்து தொழுதுட்டோம். இந்த அஞ்சு வக்துல என்னென்ன குறை விட்டுருக்கோம், ஒழுவுல நம்ம என்னென்ன குறை விட்டு ஒளி செஞ்சிருக்கோம், பேசியிருக்கோமா, இல்லை தக்பீர்ல நம்ம தஹ்ரீமாவை எப்படி சொன்னோம், ருக்கு சஜிதாவை நம்ம எப்படி செஞ்சோம், கொஞ்ச நேரமாவது நம்ம சிந்திச்சு பார்க்குறோமா? அவசரகதியான தொழுகை, அலட்சியமான தொழுகை, சீக்கிரமா தொழுகிறோம். ரெண்டு நிமிஷம் பொறுங்களேன், நான் தொழுதுட்டு வந்துடுறேன். அல்லாவுக்கு ரெண்டு நிமிஷம் தானா, அஞ்சு நிமிஷம் தானா? இப்போ நம்ம ஒவ்வொரு கண நேரமும் நம்ம சிந்திச்சு பார்த்து இந்த ஐந்து விஷயத்தை நம்ம நிறைவேற்றி வந்தோம்டா அல்லாஹ் தஆலாவுடைய பரக்கத்து நம்மளுக்கு நேரடியாக கிடைக்கும்னு காத்தமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி அலி ரலியல்லாஹு தஆலா நம்மளுக்கு அறிவிச்சு கொடுக்குறாங்க. இபாதத்துக்குன்னு நேரம் ஒதுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். திக்ருக்குன்னு ஒரு நேரம், திக்ருக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குவோம். நம்மளால என்ன முடியாது, மற்ற மற்ற இடங்களுக்கு போறோம், முடியலை முடியலைன்னு சொல்லி எல்லா இடங்களுக்கும் சுத்தி பார்க்க போகாம இருக்கோம். எனக்கு முடியலை, என்ன செய்யறது, கூப்பிட்டு கூப்பிட்டுட்டாங்களே, என்னால தரை சேர்ல தான் உட்காந்து தொழுக முடியுது. ஆனா நாலாவது மாடியில சாப்பாடு வைக்கிறாங்க கல்யாண மண்டபத்துல, என்ன செய்யறோம், கூப்பிட்டுட்டாங்கல்ல.
ஒருவேளை அவங்க கூப்பிட்டுட்டாங்கிறதுக்காக வேண்டி நாலு மாடி ஏறி போய் சாப்பிடக்கூடிய நாம அல்லாஹ் அனுதினமும் நம்மளுக்கு அனைத்தும் கொடுத்துக்கிட்டு இருக்கானே. உறவுகளை கொடுத்துருக்கான், தொழுகைங்கிற கேடயத்தை கொடுத்துருக்கான், சதக்கா கொடுக்கக்கூடிய மன இறக்கத்தை கொடுத்துருக்கான். எல்லா நிலைமையிலையும் அல்லாவை தக்குவாவுடன் நிறையச்சத்தோடு நம்மளை நினைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கான். அப்ப இதையெல்லாம் நம்ம நினைச்சு பார்த்து உறவுகளை நேசிச்சு வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயம் சொல்றாங்க. அதை சொல்லி நம்ம இன்ஷா அல்லாஹ் நிறைவு செஞ்சிருவோம்.